தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 5, இறை திருவசனம் 10. அஞ்ச வேண்டாம், விரைவில் கடவுள் உமக்கு நலம் அருள்வார், துணிவு கொள்ளும் என்றார். எங்களுக்கு கண்மலையாயிருந்து எம்மை காக்கும் கேடயமாயிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, வல்லமைக்கும் மாட்சிமைக்கும் பெருமைக்கும் புகழுக்கும் ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஊற்றானவரே, மகிமையானவரே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்த ஒவ்வொரு நன்மைத்தனங்களையும் நினைத்து உமக்கு நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை பரிசுத்தர் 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 என்று வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்கள் வாழ்வில காண செய்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நீர் இந்த நாள் முழுவதும் எம்மை வழிநடத்தும் அதிசயமாயிருந்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கரத்தின் கீழ் எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் அருகில் இருக்கும் பொழுது, எங்கள் வாழ்விலே இருக்கும் பொழுது குறைகளெல்லாம் நிறைவான அதிசயம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. எங்களது குடும்பத்தில் நாங்கள் பார்க்கின்ற மக்களிடத்தில் நோய்களையெல்லாம் மறைந்து போனது தகப்பனே. அத்தகைய அதிசயத்தை செய்திருக்கிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் எம்மோடு இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை, கலங்க தேவையில்லை தகப்பனே. நன்றி ஆண்டவரே. சிறப்பாக பாவத்தில் இருந்த எம்மை நீர் பரிசுத்தமாக்கினீர் தகப்பனே. அனைத்திற்கும் மேலாக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாழ்மையில் இருந்த எம்மை உமது கிருபையினால் உமது தயவால் எம்மை தூக்கி எடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா ஆண்டவரே, அன்று உம் பாதத்திலே அமர்ந்து ஜெபித்த அன்னாளின் ஜெபத்தை கண்ணீருக்கு நீர் விடை கொடுத்தீர் ஆண்டவரே. அந்த அன்னாளின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து இதோ குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீரே தகப்பனே. அவர்கள் கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது அக்களிப்போடு அறுவடை செய்ய நீர் ஆசிரை கொடுத்தீரே தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்று அனாதையாய் தவித்த ஆகாரின் துயரை தீர்த்தீரே தகப்பனே, நன்றி. அதுபோல இந்த நாட்களிலே தகப்பனே, குழந்தை செல்வம் இல்லையே என்று கலக்கமுற்று கலங்கி தவித்து, நான் பிறருக்கு என்ன பாவம் செய்தேன், என் குடும்பத்தில் இப்படி ஒரு கவலையா என்று திருமணமாகி பல்வேறு ஆண்டுகளாக தவித்து கொண்டிருக்கின்ற இந்த தம்பதியர்களையெல்லாம் உமது தெய்வீக கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். இறைவா, அவர்களது கண்ணீருக்கு நீர் பதில் கொடுக்கின்ற ஆண்டவர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அஞ்ச வேண்டாம், விரைவில் கடவுள் உமக்கு நலம் அருள்வார், துணிவு கொள்ளும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, இதோ திருமணமாகி அந்த திருமணத்தை நிறைவாகிய குழந்தை செல்வம் இல்லை என்று கலங்கி வருத்தத்தோடு ஒவ்வொரு நாளும் வேதனையின் உச்சிக்கு சென்று கொண்டிருக்கின்ற இந்த தம்பதியர்களுக்கெல்லாம் நீர் விரைவில் நலத்தை கொடுக்க இருப்பதற்காக, சந்தோஷத்தை கொடுக்க இருப்பதற்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, அனாதையாயிருந்த அந்த ஆகாரின் துயரை துடைத்தவரே, இந்த நாட்களில பெற்றோரை இழந்து, உற்றார் உறவினர்களை இழந்து, பல்வேறு விதமான சூழல்களினால் வளர்க்கப்பட்டு கருணை இல்லங்களில தவித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். துயரை தீர்ப்பவரே, அனாதையாயிருப்பவர்களின் துயரையெல்லாம் நீர் தீர்த்து நித்திய வாழ்வை, நிரந்தரமான வாழ்வை, பரிசுத்தமான வாழ்வை கொடுப்பவரே, இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த கரம் அவர்களை தொட்டு இந்த நாட்களில அவர்களுக்கு முழு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமாய், துயரை தீர்க்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களது விருப்பம் அல்ல ஆண்டவரே, உமது விருப்பம் என்ன நடந்தாலும் அதற்கு நாங்கள் அடி பணிகிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். மரணத்தை செவித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையில மரணத்தின் உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்ற நோயினாலும் வேதனையினாலும் தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம் திவ்ய சமூகத்தின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, அகிலத்தை ஆள்பவரே ஆண்டவரே, உம்மை நன்றி செலுத்தி சர்வ வல்லவராயிருப்பவரே உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்திலே உமது தூதர்கள் எங்களுக்கு துணையாக இருப்பார்களாக. உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்குவதாக. உமது பரிசுத்த வல்லமை எங்களை நிரப்புவதாக. உமது பரிசுத்த வழி நடத்துதல் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு இருக்கும்படியாக தாழ்மையுடன் செபித்து எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.